நெல் கொட்டிருக்காங்க. அது அப்படியே கீழே போய் அரைக்குதாட்டுருக்காங்க. போது பாருங்க. நெல் அரிசி இப்படி தான் தயார் பண்ணுறது. நெல்லை நல்லா காய வச்சு, வேக வச்ச நெல்லாக வேக வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க பாருங்கள். அந்த ஓட்டையில் போகுது. அப்படியே போய் எங்கே அரைக்கும்? பாருங்க, போகுது. நெல் வேகமாக போகுது. இது வழியாக போய் அது வழியாங்களா
மேல போய் அது போய் அது போய்.
அப்படியே அப்புறம் அது பாருங்க, அந்த வழியா அச்சோப்பா. இது பாருங்க, நெல் அந்த ஓட்டையில போகுது பாருங்க உள்ள. அது வழியா போய் அப்படியே மேலே ஏறுது. மேலே போய் அதுக்கப்புறம் பாருங்க, அந்த பைப் வழியா மிஷினுக்கு வருது. அதை கொட்டுது பாருங்க, தெரியுதா? அதோ மேலே போகுதுங்க, கீழ இருந்து மேலே போகுது. அந்த நெல் மேலே இழுக்குது. அப்படியே மேலே போய் அந்த பைப் வழியா வந்து அப்படியே கொட்டுது. கொட்டி எங்கே நெல் வருது, அரிசி வருதுன்னே தெரியலையே. அரிசி வந்துருச்சுங்களா? எங்க காமிங்க. பாருங்க, இதுல வருமா? இதுல இருந்து இதுக்கு ஓ, இதுல கொட்டி இது பாருங்க, இங்க கொட்டுது பாருங்க. இங்க பாருங்க, கொட்டி இது வழியா வந்து இதுக்குள்ள போயிட்டு இது வழியா போகணுமா திரும்ப. செம செம செம. மேலே போய் அப்படியே அந்த பைப்புல வந்து அங்க கொட்டுது. கொட்டி அரிசி வருது பாருங்க. இப்போ எங்க அரிசி வருதுங்க?
அது போய் மூட்டை வருங்க வாங்க.
அப்புறம் இருளிலா, அப்புறம் இது வழியா வந்து இதுல போகுங்களா?
கொண்டு போய் வாங்க போலாம்.
இது வழியா வந்து இது வழியா போய் அங்க பாருங்க, அந்த பைப்பு வழியா வந்து 3 பைப்பு அப்படியே அரிசி அதுல கொட்டி இதுல வருங்களாம்.
அது வர அரிசி பக்கம் வராங்க.
அப்படியே தூளெல்லாம் அடியில போயிட்டு அரிசி மட்டும் இப்படி வந்து கொட்டும்.
பையங்க.
Super super super. Channel பார்க்குறவங்க பாருங்க, நெல் எவ்வளோ கஷ்டமான வேலை நெல் அரைக்கிறது. சே, செம்ம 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 செம்ம. அப்பா நல்லா தட்டு அரைச்சிட்டாங்க பாருங்க. ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. 2 கிலோ, 1 கிலோ மிளகா, 1 கிலோ தனியா. நல்லா ஆற கொஞ்ச நேரம் ஆறப்ப பின்னாடி இருக்கா அந்த டப்பாவில்? பாருங்க எங்கள் அசிஸ்டண்ட்டு என்னென்ன வேலை. நாமெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு வந்துடுவோம். அவ ஜலிக்கிறா பாருங்க. மிஷினில் ஒட்டாத இருக்கிறதுக்கு அது ஏதோ போட்டு அரைக்கிறது லாஸ்ட்டாக அதை ஜலிச்சு எடுத்துக்கிறது.
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.